ஹலோ எவ்ரிஒன், சங்கீதம் 128 2ஆம் வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, உன் கைகளின் பிரயாசத்தை நீ சாப்பிடுவாய், உனக்கு பாக்கியமும் நன்மையும் உண்டாயிருக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. உங்களுடைய கைகளின் பிரயாசத்தை நீங்கள் சாப்பிடுவாய், அது கர்த்தருடைய ஆசீர்வாதம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. நம்மளுடைய கைகளின் பிரயாசத்தை கர்த்தர் வாய்க்க பண்ணுகிறது, அதை வர்த்திக்க பண்ணுகிறது, இது கர்த்தர் நமக்கு கொடுக்கும் ஆசீர்வாதம். இது நிறைய நேரங்களில் என்ன நடக்கும்னா, சில இதுக்கு நேர் எதிராக சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க திராணிக்கு மிஞ்சி கடன் வாங்குவாங்க. கடன் வாங்கி அந்த கடன் அவங்க வாங்கினது நிமித்தமாக அவங்க கூட இருக்கவங்க எல்லாமே கஷ்டப்படுவாங்க. அந்த குடும்பத்தில் உள்ளவங்க கஷ்டப்படுவாங்க. அது நிறைய நேரங்களில் அது மனைவி வாங்கினாலும் சரிதான், கணவன் வாங்கினாலும் சரிதான், அல்லைன்னா பிள்ளைகளே வாங்குவாங்க. அது நிமித்தமாக பெற்றார், கூட பிறந்தவங்க, இந்த மாதிரி எல்லாருமே கஷ்டப்படுவாங்க. சரி, இந்த மாதிரி தப்பு பண்ணிட்டாங்க, எப்படியாவது கஷ்டப்பட்டு அந்த கடன்லேருந்து மீண்டு வருவோம்னு எல்லாம் பல போராட்டங்களோடைய வாழ்க்கையை கடத்தி சென்று தான் அந்த கடன்லேருந்து வெளி வருவாங்க. சரி, இனி அதையும் திருப்பி அவங்கக்கிட்டே குற்றப்படுத்தி நம்ம சொல்ல வேண்டாம், அவங்களுக்கு அது கஷ்டமாக இருக்கும், தெரியாமல் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்து சகிச்சுக்குவாங்க. ஆனால் இந்த நபர் என்ன பண்ணுவாங்கன்னா, திரும்ப இதை விட கூடுதலான கடனை வாங்கி திரும்பவும் அதே மாதிரி அதை விட கூடுதலான பிரச்சனைக்குள்ளே குடும்பத்தில் உள்ள எல்லாரையும் கொண்டு வந்து நிறுத்திடுவாங்க. இந்த மாதிரி பழக்கம் இருக்கவங்களுக்கு வந்து அது ஒரு ஹேபிட்டாகவே மாறிடும். எவ்வளோ தான் மற்றவங்களாம் சப்போர்ட் பண்ணி அந்த கடன்லேருந்து வெளியே வந்தாலும் திரும்ப திரும்ப வாங்கிட்டே இருப்பாங்களே தவிர அவங்களுக்கு வந்து அந்த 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 பழக்கம் அவங்கள விட்டு போகவே போகாது. அவங்களுக்கு அதை புரிஞ்சிக்கவே மாட்டாங்க. நம்மளுடைய இந்த தேவையில்லாத குணத்து நிமித்தமாக குடும்பத்தில் இருக்கிற ஒவ்வொருவரும் பாதிக்கப்பட்டாங்க, வெவ்வேறு விதத்தில் பாதிக்கப்பட்டாங்க அப்படின்றது அவங்களுக்கே தெரியாது. அவங்க அதை என்றைக்குமே புரிஞ்சிக்கவும் மாட்டாங்க, என்றைக்குமே அவங்க அதை உணர்ந்து திருந்தவும் மாட்டாங்க. அதனால் இந்த மாதிரிப்பட்டவங்க உங்கள் குடும்பத்தில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணாதீங்க. அது யாராகவும் இருக்கட்டும், அது உங்கள் கணவனாக இருந்தாலும் சரி தான், மனைவியாக இருந்தாலும் சரி தான், அது வந்து பிள்ளைகளாக இருந்தாலும் சரி தான், பெற்றோராக இருந்தாலும் சரி தான். அவங்க சக்திக்கு மிஞ்சின ஒரு கடனை வாங்கி மற்றவங்க எல்லாரையும் கஷ்டப்படுத்துகிறவங்களா இருந்தால் அவங்களுடைய தப்பாக அவங்க உணர்ந்து கொள்ளாமலே இருக்கும் அளவுக்கு அவங்க ஹர்ட் ஆயிடுவாங்க, அவங்க கஷ்டப்படுவாங்கன்னு அவங்கள சொல்லாமலே இது நிமித்தமாக பெரிய சண்டை வந்துடும், பிரச்சனை வந்துடும் அப்படின்னு நீங்கள் அமைதியாகவே கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்காதீங்க. அது மாதிரி இன்னும் சிலர் இருக்காங்க, என்ன பண்ணுவாங்கன்னா, எந்த ஒரு எமர்ஜென்சி செலவுமே இல்லாமலே, எந்த ஒரு பெரிய செலவுமே இல்லாமலே தனக்கிட்ட இருக்க சொத்தெல்லாம் இல்லைன்னா ப்ராப்பர்ட்டி இல்லைன்னா எதுனாலும் அதை நல்லா விற்று செலவு பண்ணுவாங்க. விற்று வச்சுருப்பாங்க. எதுக்குன்னா எதுக்காக தேவைப்படும் நம்ம அப்படி சேர்த்து வச்சுப்போம் அப்படின்னு. கடைசியில் எல்லாமே இவங்க வந்து செலவு பண்ணிடுவாங்க. எந்த ஒரு பெரிய செலவும் இல்லாமலே என்ன பண்ணுவாங்கன்னா, தன்னிடத்தில் இருக்க எல்லாத்தையுமே ஒன்று ஒன்றா விற்று விற்று அவங்க நல்லா தாராளமாக செலவு பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பல இவங்க கூட இருக்கவங்களும் குடும்பத்தில் உள்ளவங்களும் நினச்சிப்பாங்க, சரி நம்ம என்ன சொல்கிறது, அவங்களோடது அவங்க விற்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அமைதியாகவே இருப்பாங்க. சில வருஷங்கள் கழித்து திரும்ப அவங்களும் கஷ்டப்படுற நிலைமைக்கே வந்துடுவாங்க. அப்பவும் அவங்க செய்கிற தப்பு என்றைக்குமே அவங்க வந்து உணரவே மாட்டாங்க. அப்பவும் குடும்பத்தில் உள்ள மற்றவங்க தான், நீ எனக்கு இதை ஹெல்ப் பண்ணல, நீ எனக்கு இதை செஞ்சு தரல, நீ எனக்கு எதுவுமே பண்ணி தரல அப்படின்னு மற்றவங்க மேலே அந்த குறைய போடுறவங்களா இருப்பாங்களே தவிர, தான் அந்த இடத்துல செய்தது தவறு, தேவையில்லாத இடங்களில் தன்னுடைய எல்லாவற்றையும் விற்று எல்லாவற்றையும் முடிச்சு போட்டது தவறு அப்படின்னு அவங்க உணரவே மாட்டாங்க. இது வந்து கூட இருக்கவங்க அதை எதுவுமே கேட்காத நிமித்தமாக இவங்களும் சேர்ந்தே அது கஷ்டப்பட வேண்டியது இருக்கும். இவங்களும் இவங்க மேலே அந்த பாரம் அழுத்துறதா ஆயிரும் சில வருடங்கள் கழித்து. இந்த மாதிரி ஒரு தப்பு பண்ணுறவங்களுக்கும் அப்படியே அமைதியாகவே ஒத்து போயிட்டு இருக்காதீங்க. இதுதான் சங்கீதத்திலே சொல்லப்பட்டிருக்குது. உன் கைகளின் பிரயாசத்தை நீ சாப்பிடுவாய், உனக்கு பாக்கியமும் நன்மையும் உண்டாயிருக்கும். உன் கைகளின் பிரயாசத்தை நீங்கள் சாப்பிடுவீங்க. அதே இது நீ அதை சரியான திட்டமிடல் இல்லாமல் நீ அதை அழித்து போட்டாலும் அதனுடைய பலனையும் நீங்கள் தான் அனுபவிப்பீங்க. அதை இன்னொருத்தங்க அனுபவிக்க மாட்டாங்க. நீங்களும் உங்கள் குடும்பத்தாரும் தான் அனுபவிக்கணும். உன்னுடைய கையின் பிரயாசத்தை நீ அழித்து போட்டாலும் சரியான திட்டமிடல் இல்லாமல் நீ அதை வந்து செலவு பண்ணி முடிச்சிட்டாலும் அதனுடைய பின் விளைவுகளையும் நீங்கள் தான் அனுபவிப்பீங்க. அதை வந்து நீங்களும் உங்கள் குடும்பத்தாரும் தான் அனுபவிப்பாங்க. அதுதான் உன் கைகளின் பிரயாசத்தை நீ சாப்பிடுவாய், பாக்கியமும் நன்மையும் உனக்கு உண்டாயிருக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு.